இந்த மக்களே இங்க கையை வச்சிடணும், அது முறை வெட்ட வேண்டியதுதான்.
டேய் சத்தியமா நாங்கெல்லாம் அப்படி வெட்ட மாட்டோம் வெங்காயம்.
ஏன் நண்பன்?
உண்மைக்குண்டா எங்கட வீடியோ உண்டா பாரு.
அது இதுக்கும் எனக்கும் சனுபுரோவுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, நாங்கள் வேற ஆட்கள்.
இல்லடா டேய், நான் வந்து 100% கன்ஃபார்ம் பண்ணலடா.
பார்த்துக்கொள்ளுங்க.
அவருக்கு சொதி கொஞ்சம் கூட இருந்தா தான் அவரே சாப்பிடுவார்.
அவர் என்ன நம்மள மாதிரி ஆள் தான் போல என்ன.
ஆமாண்டா. எனக்கு சொதி ஒன்று சொன்னாலே பயங்கர சந்தோஷம்டா.
வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு ஒரு புதிய காணொலியில சந்திக்கிறதுல சந்தோஷம். அதாவது இன்றைக்கு நம்மளோட வந்து மிது நண்பன் அதோட சனமுரோ ரெண்டு பேரும் இருக்காங்க. என்னடா எல்லாரும் கூட்டமா இருக்கீங்களே என்று யோசிப்பீங்க. அதாவது நாங்க இன்றைக்கு என்ன நண்பன் உப்பவியல் செய்ய போறோம் என்ன.
அதான்.
அதாவது வயல் வெளிக்கு பக்கத்துல இருக்கோம், ஒரு வயல், அதுக்கு பக்கத்துல நாங்க இருக்கிறோம். சேர்ந்து இப்போ உப்பவியல் செஞ்சு சாப்பிட போறோம். அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்துல ரொம்ப ஃபேமஸான ஒரு கறி என்ன சாப்பாடு.
சாப்பாடு.
அதாவது உப்பவியல்ன்றது மட்டக்களப்பு மாவட்டத்திலேயே மிகவும் பிரபலியமான ஒரு சாப்பாடு என்ன.
தெரியாத இருக்க மாட்டாங்க.
செய்யாதாக்கள் இருக்க மாட்டாங்க. அந்த வகையில இன்றைக்கு நாங்க மூணு பேரும் சேர்ந்து சமைச்சு சாப்பிட போறோம் என்ன. அதாவது இதை வந்து நிறைய நாளைக்கு முதலே நாங்க பிளான் பண்ணிட்டோம். ஆனா அதுக்கான நேரங்கள் பெருசா கிடைக்கல. அதாவது ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு வேலைகள்ன்றதால அதுக்கான நேரம் சரியா கிடைக்காத காரணத்தால முதல் செய்யல. அதுக்கான நேரம் இன்றைக்கு வந்திருக்கு. ஸோ நாங்க இப்ப செய்ய போறோம் என்ன நண்பன்?
ப்ரோ.
அப்ப ஆரம்பிக்கலாங்களா?
ஓகே, ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிப்போம் என்ன.
உண்மையிலே நல்ல ஒரு காணொலி. அவர் என்ன சொன்னோம், மற்றது நாங்க சனவும் வந்து ரெண்டு தான் வளமையா தனி சமைக்கிறேன். இன்னைக்கு வந்து ரெண்டு நண்பர்கள் வந்திருக்காங்க. அதுவும் திலு வந்து நிறைய நாள் ஆகட்டும் என்ன. உண்மையிலே அவன் எங்களோட ரதியமாட வீடியோல பாத்தீங்க அன்னைக்கு நாங்க உப்பு சமைக்கிறது. அப்ப சொல்லி நான் உண்மையிலே இவன் சாப்பிடவே இல்லையா உப்பு. அப்ப நானும் ட்ரை பண்ணலடா அவருக்கு உப்பு சாப்பிடற மாதிரி இருக்கு. அது உங்களோட கையால சமைச்சிட்டாங்கடான்னு சொல்லியிருந்தான். அப்ப நண்பன் சொல்லி நம்ம செய்யாட்டி அப்புறம் என்ன இருக்கு நண்பனே, அதுதான்.
நண்பன் சொல்லி தட்டக்கூடாது.
அப்ப அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க உப்பவியல் சமைக்கிறதுக்கு ஆயத்தமா இருக்கும். உண்மையிலேயே பாத்தீங்கன்னு சொன்னா உப்பவியலுக்கு தேவையான பொருட்கள் பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையிலேயே மிக குறைவேனே. இதே இது ஒரு கறியும் சமைக்கிறேன்னு சொன்னா நிறைய பொருட்கள் தேவை. சீரகம், கொச்சிக்காய், வெங்காயம், கறிவேப்பிலை, ஏலக்காய், ரம்பம் அப்படி நிறைய போடுவாங்க. இது உப்பவியல் பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையிலேயே குறைய பொருட்கள் தான். அதுல வந்து வெங்காயம் முக்கியமா இருக்கும்.
என்ன
பாருங்க, ஃபர்ஸ்ட்டுக்கு வெங்காயம், இங்கே கொச்சிக்காய், பச்சை மிளகாய், அப்படியே மாங்காய்.
வெங்காயம்,
மாங்காய் இங்க பாருங்க.
மஞ்சத்தூள், உப்பு.
கொஞ்சம் இதுல அதாவது உப்பவியலன்னு பேர் இருக்கு, நீங்க கூட என்னடா உப்பவியலன்னு உப்புல கூட போடாம மாங்காய் காட்டுறான்னு சொல்லி, அப்படி இல்லை.
உப்புல ம்
உப்பவியலுக்கு மேலே மாங்காய் தான் கூட போடுவாங்க.
ஆ
அதாவது நாங்க ஒருக்கா ஒன்னுச்சேல சமைச்சு நாங்கள் பொடிய மாதிரி சேர்ந்துடா அப்படி ஒரு 15 கிலோ வரைக்கும் மீன், அப்படியே ஒரு 2 கிலோ என்ன மாங்காய் அப்படி அறுத்து போட்டு சமைச்சு நாங்கள்.
ம் ம் ம்
அப்படி மேலே சந்தோஷமா இருக்கும் உப்பையில சாப்பிட்றது.
ஆ
உண்மையிலே பயங்கர டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கு நண்பனுக்கு நான் ரெண்டையால சமைச்சு கொடுக்க போறேன். எக்ஸ்சேஞ்ச் சாப்பிட போறேன். டேஸ்ட் பண்ணி எப்படின்னு சொல்லு சரியா மக்களுக்கு.
கட்டாயம் நண்பன், கட்டாயம். அதோட நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய இடம் வந்து இந்த வயல், அதுக்கு பத்தி நம்ம இருக்கோம்.
ம்
அப்படியே ஏதாவது அந்த பக்கம் காட்டுங்க எப்படி இருக்குன்னு அந்த இடம். அங்காலையும் காட்டுங்க. அங்கால ஒரு குட்டி குளம் இருக்கு.
ஆ
அதுக்கப்புறம் இந்த வயல் வட்டை இங்கெல்லாம் நாங்க இருக்கோம். எப்படி ஒரு இடத்துல என்ன எப்படி ஒரு அமைப்புல நாங்க இருக்கோம்னு பாத்தீங்களா? ஒரு வயல் வட்டை, அங்கால குளம், இங்கெல்லாம் நாங்க இருக்கோம். அதோட உப்பவியல் சாப்பாடு என்ன சேர்ந்து செஞ்சு சமைச்சு சாப்பிட போறோம்.
உப்பவியல் சாப்பிட போகிறோம்.
ஸோ தொடர்ந்து காணொலியை பாருங்க. காணொலி ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். தனு ப்ரோ என்ன என்ன போலாம் அப்ப ரெடியா?
ஓகே, போலாம் என்ன?
ஓகே.
ஓகே, சமையலுக்கு போகலாம். பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட டிலு வந்து எல்லாம் கட் பண்ணுங்க இன்றைக்கு.
ஓ, கட்டாயம் நான் கட் பண்றேன்.
சரியா?
சரியா? ஓகே.
என்னன்னு சொன்னா நாங்க வந்து சமையலை சமைச்சு தரோம். இவர் வந்து ஏறாலே வச்சுக்கு அவருக்கு வேலை பழக்க போறோம் ஆளுக்கு நண்பனுக்கு.
இதுவரைக்கும் என்ன நீங்க வேற மாதிரி தானே பார்த்திருப்பீங்க. இனிமேல் இனிமேல் வேற வேற மாதிரி பார்க்க போறீங்க.
வேற வேற மாதிரி பார்க்க.
அதாவது டிலு வந்து முதல்ல எனக்கு சமையல் சத்தியமா தெரியாடா. எங்கட வாய்ஸ் ஆஃப் அனுஷன் ப்ளாக்ஸ்ல வந்து எங்கட ரதியம்மாவோட கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாசமா நாங்க பயணம் செஞ்சு இப்ப அவங்க சமைக்கிறவோட சேர்ந்து சேர்ந்து நாங்களும் சமைக்கிறானே. அப்ப வீடியோ நீங்க கூட இப்ப அவ சமைக்கிறது நாங்க சமைக்கிற ஒரு ஃபீல் எங்களுக்கு. அதாவது அப்படியே பழகிட்டு எங்களுக்கு.
பழகிட்டு.
இந்த என்ன இந்த நாட்டுக்கோழி இந்த மாற்றம் என்ன கறியோ அவ்வளவு சமைப்போம்.
செஞ்சு செஞ்சு பழகிட்டு. அப்படி.
ஓ, இப்ப நாங்க தானே எங்கட வாய்ஸ் ஆஃப் அனுஷன் ப்ளாக்ஸ் இப்ப தூர பயணம் தான் போறாங்க. இப்ப ரிங்கோ சைட் அங்கால பொலன்னறுவை அப்படி எல்லா இடங்கள்ல போற டைம்ல வந்து நாங்க தான் சமைப்போம். அதனால வந்து சமையல் பழகிட்டு அதனால வந்து உனக்கு பழக்கிறோம் சரியா?
கட்டாயம்.
நாங்க பெற்ற கலையை நீயும் பெறணும்.
சரி, ஓகே. முதல்ல இதை கழுவிக்கலாம் என்ன?
ஓகே.
வெட்டிட்டு இதை கழுவிக்கலாம்.
ஓகே, சவுண்ட் தண்ணி கொஞ்சம் எடுங்க.
எவ்வளவு வெங்காயங்களை எடுக்க நண்பன்? மூணு போதுமா?
ஓ, வெங்காயம் மூணு போடும்.
மூணு போதும் என்ன?
ஓகே, இதுல வந்து உரிச்ச வெங்காயம் இருக்கு.
உரிச்ச வெங்காயத்தை எடுப்போம். ஸோ ஒரு வெங்காயத்தை இதில் போடுவோம், இந்த வெங்காயத்தை போடுவோம். குப்பையா இருக்கு. ஸோ இதுக்குள்ளே இந்த குப்பையில போடுறதுக்கு ஒரு பேக் எடுப்போம் என்ன?
ஓகே ஓகே, அப்ப இதை கொஞ்சம் அதுக்குள்ள போடுங்க.
அப்படியா? கொஞ்சம் அதுக்குள்ள போடுவோம். கத்தியை கொஞ்சம்.
உண்மையிலே இந்த சாப்பாட்டுக்கு ஸ்பெஷல் என்னன்னு சொன்னா மச்சான், இந்த இடம் விளங்கிதா? இந்த காத்தை பாத்தீங்களா? இயற்கையான காற்று.
செமையா இருக்கு நண்பன் உண்மையிலே.
செம்மையா இருக்கு.
வெட்டுவீங்களா?
ஓ, நான் மட்டும்.
ஆ, வெட்டு வர வர வெங்காயம் வெட்டக்குள்ள விலங்கு இல்லையா? சமையல் ஜாம்பாம்பெல்லாம் கிடைக்காது.
ஏய், அந்த அளவு சீன் எல்லாம் இல்ல. உங்கள மாதிரி இல்ல நண்பன், நீங்க தான் லெஜெண்ட் இதுல. நானும் பார்த்தா சின்ன பையன்.
நாங்களும் இப்பதான் பழகுறோம்.
பழைய வாரம்.
அது சரி என்ன?
எங்களுக்கு நிறைய ஐடியா இருக்குடா. காலப்போக்கில் சாப்பாடு கடை அடிக்கிற பிளான்லாம் இருக்கு.
அது சரி நண்பன், என்ன லேபரா சேர்ப்பீங்களா நண்பன்? என்ன லேபரா சேர்ப்பீங்கடா? ஓகே, நானும் உங்களோட கடைக்கு சப்போர்ட்.
கட்டாயம்.
என்னடா இது? பட் அதுவும் லேபரா வருவான், நானும் வருவேன். வெயிட், அவர் வெயிட் தான் பாத்தீங்களா?
தம்பி ஒரு சாப்பிடலையா?
இப்பவே சாப்பிடல என்னடா எதுவும். அப்ப நீ இந்த இதுல வந்து மிது நண்பன்ட கையால உனக்கு இன்றைக்கு உப்பவியல்.
உப்பவியல் மேல வேற டேஸ்ட் ஆகுமா? இல்ல, நாங்க இருந்தாலும் நண்பன் தான் சமையல் சரியா?
ஆறா சனுமுறோ சொல்றீங்களா?
இல்ல.
அதாவது என்னைய கோத்து விடணும்னு உங்களுக்கு
இல்ல இல்ல இல்ல, என்னன்னு சொன்னா இப்ப நாங்க சமைச்சு தர விட உன்னை இறங்கி சமைச்சுட்டா.
Okay, sure.
விளங்கிதா?
இங்க வாங்க. எதுவும் வெங்காயம் கட் பண்ண முதல் நடுவால ஒரு வெட்டு வெட்டிடணும். அதுக்கப்புறம் வந்து இந்த மூளை வந்து எடுத்துடணும்.
எப்படி
அதுக்கப்புறம் வந்து
வீடியோ பார்த்தா வெட்ட பாத்தியா?
இங்க மகளே, இவன் கதைச்ச கதையை பாருங்க. இதெல்லாம் எங்கடா இவ்வளவு வீசா வெட்டுறா?
கத்தார்ல பழகின நண்பன்.
பாத்தீங்களா?
பழைய சமையல்காரா.
இந்த மக்களே இங்க கையை வச்சிடணும், அதுக்கப்புறம் வெட்ட வேண்டியதுதான்.
டேய் சத்தியமா நாங்கெல்லாம் அப்படி வெட்ட மாட்டோம் வெங்காயம்.
ஏன் நண்பன்?
உண்மைக்குண்டா, எங்கட வீடியோ உண்டா பாரு.
அது சரி, அவ்வளவு கஷ்டம் இல்ல, அதெல்லாம் சின்ன வேலை நமக்கு. அறுத்து தள்ளி விட்டுருவோம்.
ஆ? உண்மையிலே இந்த வெங்காயம் வெட்டுற ஸ்டைலே விளங்கிருக்கேன் உங்களுக்கு.
ஒரு சமயக்காரன்டா.
பயங்கர சமையல்காரன் கள்ளன்.
சொல்லி கொடுக்கணும் இல்லையா?
ஓ.
ஆனா எப்படி அவர்த்த இருந்தா நீ பக்கத்துல இப்ப எங்களுக்கு சமையல்காரன் ஆகிக்கூடிய கடைசியில.
அது கொஞ்ச நாள் கத்தார்ல இருந்தேன் 2 வருஷத்துக்கிட்ட. அப்ப பழகிட்டுங்க கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி வெட்டி வெங்காயம். இப்படி பொடிச்சு பொடிச்சாம வெட்டக்கூடாது என்ன கோயிலுக்கு அப்படியா?
இல்ல இல்ல, அதான் வைக்கிறேன்.
சரி என்ன?
உண்மையிலேயே
அப்படின்னா இந்த இதுக்குள்ள வந்து அது ஒரு லிமிட்டுக்கு வச்சா வெட்ட வேண்டியது.
நிறைய பொடியன் மர வாழ்க்கையை மாத்திரம் இந்த வெளிநாடு வேண்டாம்.
அது என்ன ஒரு வகையில உண்மைதான்டாப்பா. எனக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் இளம் வாலிபர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு வீட்டை விட்டு போயிடுவாங்க.
எல்லாருக்கும் சும்மா
வீட்டு இந்த வலுக்களுக்கு பிரச்சனைகள் காரணமா அப்படியே போயிடுவாங்க. அடுத்த மிளகாய் என்ன?
அவ்வளவுதான்.
மிளகாய் எத்தனை போடணும் நண்பன்?
இது நீங்க சொல்ல தேவையில்லை இன்னைக்கு எங்கிட்ட கேட்க தேவையில்ல.
இல்ல நீங்க சொல்லுங்களேன் நண்பன், எத்தனை மிளகாய் போடணும்?
கொஞ்சம் உரைப்பு போட நல்லா இருக்கு.
ஒரு 6 7
கூட போடுங்க கொஞ்சம்.
பெரிய மிளகா
8. பெரிய மிளகாய் இது 8 விளம்புமா?
ஆமா. ஓ
அவ்வளோங்க.
முதல்ல இந்த மிளகாயில கழுவிக்கணும். என்ன நண்பன்?
ஓ
சுத்தம் தான் முக்கியம் என்ன.
முக்கியம்.
அதுக்கப்புறம் வந்து என்ன இதுகளை வந்து எடுத்து உடைச்சி இதுக்கு போடணும். அதுக்காண்டி குப்பை பேக்கண்டே தனியாக நாங்கள் பேக் ஒன்று எடுத்து வச்சிருக்கோம்.
அதுதான்.
எடுத்துட்டு போடுவோம்.
ஆனா நண்பன் இப்படி ஒரு சமையல்காரன் நம்மகிட்ட சொல்லலை, வச்சு கவலையா கிடையாது கொஞ்சம்.
சரி சரி, அந்த அளவுக்கு லைன்ல
அதாவது நம்ம மச்சான் என்னன்னு சொல்ற, என்ன சொன்னோம்?
ம்
ம்
அதாவது இவர் சமையல்காரன் எப்படி பிடிச்சோன்னு சொன்னா அந்த கத்தி பிடிக்கிற ஸ்டைல்லையும் வெங்காயம் பண்ற ஸ்டைல்லையும் விளங்கிட்டாங்க எங்களுக்கு. இனி வந்து நாங்க பேசக்கூடாது, அமைதியா இருக்கணும்.
எப்படி போட? நடுவால போட்டா சரியா இது என்ன?
ஓ ஓ நடுவுலையும் போட்டு அப்படி ரெண்டு மூணு.
நடுவால மட்டும் தானே போட? சரி, இப்படி ரெண்டு மூணு அப்படியா போடுவேண்ணே.
ஓ ரெண்டு மூணு.
ஓகே இது
அப்ப நண்பனுக்கு இங்க நிற்கும் போது சமையல் தெரியுமா?
சமையல்ன்ற அளவுக்கு அவ்வளோ தெரியாது.
வெளிநாடு போய் தான்.
வெளிநாடு போயிட்டான் பல நான் சமைக்க தனியாக தனியாக சமைக்கிற பிறகு கொஞ்ச நாள் ஆக்களோட சேர்ந்து சமைச்சேன் நான்.
ம் அது ஆ
பிறகு வந்து தனி தனியாக தான் சமைக்கிறேன். வேலை விட்டு வந்து ரெண்டு வாட்டி தனியாக சமைச்சு சாப்பிட்டு படுப்பேன்.
ஆ அப்படி.
அது 1 மணி 2 மணிக்கு தான் சமைப்பேன் இரவையில். இந்த வேலை டைம் வந்து 12 இருந்து 12.
ஆஹா
இப்போ இரவு மதியம் 12 போனால் இரவு 12 1 மணி 2 மணி ஆகும் ரூமுக்கு வர்றதுக்கு. பிறகு அந்த டைம் பிறகு சமைச்சு சாப்பிட்டு படுப்பேன். சம்டைம் சாப்பிடாம படுப்பேன் சமைக்காம.
சரி அதுதான்
டயர்டில் வரானே அது சில நாளையில சாப்பிடாம படுத்துருவேன் அப்படி. அதாவது அது அந்த வேலை நேரங்களை பொறுத்த மட்டும் மாறுபடும். அது ஒரு சில நாளையில நல்ல மைண்ட்ல வந்தா சமைச்சு சாப்பிடணும்னு தோணும்.
அதுதான் என்ன
அப்ப சமைச்சு சாப்பிட படுப்பேன். அப்படி இல்லைன்னு சொன்னா ஓ டயர்டா வந்தா சமைக்கிறதில்ல.
சமைக்கிறல.
அங்கிருந்து வரக்குள்ளேயே நான் பன் அது வாங்கிட்டு வந்து டீயோட சாப்பிட்டு படுத்துறேன். வேற என்ன நண்பன்?
மச்சான் இன்னும் ரெண்டு மூணு பஜ்ஜி சாப்பிடுங்களா?
இன்னும் பட்டவா? அதாவது மக்களே, நண்பன் சொன்னவன் ஒரு 7 மிளகாயில போட சொன்னவன். ஆனா அது காணாதான் இன்னும் 2 பேட்ட சொல்லிக்க. அதனால இன்னும் 2 வெட்டுவோம்.
அதாவது உரைப்பு முக்கியம், அதுக்கேற்ற மாதிரி புளிப்பு முக்கியம்.
ம் முடங்க.
விளங்குதா?
அதான் கொஞ்சம் உரைக்கும் இருக்குது.
ம் உரைக்கு முறைக்குது.
இல்லை இல்லை அவ்வளோ வரைக்கும் இல்லை, அவ்வளோ வரைக்கும் அந்த பஜ்ஜியா.
இந்த கொஞ்சம் உரைக்க, ஒரு சில கொஞ்சம் உரைக்கும் இல்லை.
ஓ உங்களுடைய சைடில் நாட்டுவாங்களே என்ன பஜ்ஜி அது?
என்ன
இந்த பெரிய வச்சி
காந்த.
சரி நண்பன், இதை வெட்டியாச்சு. இப்போ என்ன செய்ய?
ஓகே இதை பட்டியாச்சு. இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா மாங்காய்
மாங்காய் வெட்டணும். சரி, எதுல எத்தனை 3 மாங்காய் எடுப்போம் என்ன?
மூணு எடுங்க, மூணு எடுங்க.
அப்பதான் புளி சும்மா தறிக்க விடும் என்ன.
ஓகே
பார்த்தாலே தெரியுமா உங்களுக்கு 3 மாங்காய் இருக்கு. இப்போ நம்ம மாங்காய் வெட்டுவோம். இப்போ
நண்பன் ரெண்டு மாங்காய் கட் பண்ணுங்களா?
ஆ.
பெருசு நீங்க கட் பண்ணுங்க.
Okay okay.
தோலை சீவுங்களா?
தோலை சீவிக்கலாம்.
ஓகே. அதாவது உண்மையிலடா முதல்ல நம்ம தெரியக்குள்ள ஒண்டா தெரியக்குள்ள இந்த சமையல் எல்லாம் தெரியாது.
ம்.
நான் கூட பொடிய மாதிரி வந்து இறைச்சி கறி சமைப்பானு.
ஓ.
அது என்னன்னு சொன்னா இப்ப டீமா வந்து ஃபங்க்ஷன் பார்ட்டி அதுக்கெல்லாம் போனா சமைப்பான முன்னுக்கு நின்று.
ம்.
மற்ற மற்ற கறியெல்லாம் சமைக்க மாட்டேன், எனக்கு தெரியல சத்தியமா.
அது சரி. நான் சொல்ல போனா எல்லா கறியும் சமைப்பேன்.
ஏய்.
ஓ.
மரக்கறி சமைக்க சொன்னா சரி, நம்மளோட விலையில கொண்டு வந்து தெரியும்.
ஓ.
நான் சமைப்பேன். ஏன்னு சொன்னா எல்லாம் சமைச்சு இருக்கு. எனக்கு போன ஸ்டார்ட்ல ஒன்றுமே தெரியாது நண்பன்.
அதான்.
நான் ஆக்களோட சேர்ந்து தான் சமைச்சு சாப்பிட்டேன். அதுல பிரச்சனை நிறைய வந்திருக்கு.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து நானா சமைக்க பழகிட்டேன்.
பழகிட்டீங்க. உண்மையிலடா எல்லாம் பழகிக்கணும் மச்சான். இப்ப என்னன்னு சொல்ற, ஒரு குடும்பமா பார்க்கலையோ இல்லை நம்ம அம்மா பார்க்கலையோ யாரோ ஒரு ஆளுக்கு வருத்தம் வந்துட்டு அப்பயும் நம்ம அம்மா அப்பாட்ட கஷ்டப்படுத்தணும் இல்ல? நீ நம்மளும் சமைக்க தெரிஞ்சுக்கணும். சடா ரெண்டு சட்டி எடுத்து சமைச்சு கொடுக்கணும்.
ம்.
நிறைய பொடிய மரம் பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையிலே அவங்களோட வாழ்க்கையில அப்படி ஊதாரித்தன மாதிரி ஓ தெரியும் அவங்களுக்கு கொண்டு மக்களுக்கு பழகணும்.
ம். பப்பட் மாதிரி. எல்லாம் பழகணும்.
ஆனா சில பேர்ரா ஒன்றும் தெரியாடா, ஆனா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி.
ம்.
எனக்கு அது தெரியும். ஆனா ஒரு இதை கொடுத்தோம்டா சரி முழிச்சோனு என்ன செய்யணும் அது செய்யணும்.
ஆ நண்பன் வெட்டியாச்சு.
ஓகே, அதே மாதிரியா சீவி எடுங்களா?
ம், சீவி எடுக்கவா?
ஓ.
எத்தனை துண்டுகளாக சீவ வேண்டும்?
அதாவது நம்ம சொதிக்கு எப்படி போடுறோமோ.
சரி, ஓகே ஓகே. அப்ப எப்படி நெடு நெட்டா சீவா?
கடையிறது தானே.
கடையிறது தானே.
அதை அவிக்கப்பட்டு
இப்படி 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 வெட்டினா சரி என்ன? Okay okay. பாருங்க மக்களே, அதாவது அந்த உப்பவியலுக்கு இப்படிதான் நம்ம வெட்டணும்.
இன்னும் கொஞ்சம் கனமா வெட்டணும், பரவாயில்ல மச்சி.
அப்படி
ஓகே, அப்படி அப்படி வெட்டுங்க.
என்ன அவிச்ச உடனே வந்து கூழா போயிடும். அதை என்ன வச்சு வைக்கணும்?
கை ஒன்றும்
கூராத்தி.
ஓ, ஸ்டார்ட்ல கூட தான் இருந்தது, இப்ப இல்ல.
காடு மேடு எல்லாத்தையும் அடிச்சுக்கிட்டு இதே மாதிரி ஒரு கத்தியை நான் மிஸ் பண்ணிட்டேன்.
ம். மிஸ் பண்ணிட்டேன்டா.
எங்க?
அதாவது ம் தெரியும் தானே நம்மளோட பயணங்கள் ஒரு இடத்துல நிக்கிறல நீ.
புலனுறை போனது.
தெரியும் தானே எங்களுக்கு. எங்களுக்கு பிடிச்ச நீங்க அந்த பழைய மீன் சாப்பாடு.
17.
சவண்டி மீன் சாப்பாடு.
சரி ஃபாதர் நீ அது
என்ன நண்பன், எல்லாம் பார்க்கணும் நீங்க.
அது உண்மையிலடா நான் கொண்டு வந்த அடுத்து நான்.
ம்.
அப்ப அனுப்பிச்சு நான் இல்லடா பழைய மீன் சமண்டி நல்லா
நல்லா இருக்கு நண்பன், செமையா இருக்கு தெரியுமா? அது ஒரு சில ஆட்கள் விளங்குற இல்ல என்ன?
அதான்.
அதுல உண்மையா அந்த டேஸ்ட் இருக்கு என்ன, செமையா இருக்குடாப்பா அது.
பழைய சோறு பச்சை மிளகாண்டு பாட்டு கிடக்கு தானே.
அதான் நண்பன் என்ன தேசிய உணவு எல்லாருக்கும்.
அதான்.
என்ன
கூட வந்து பழையாக்கள் சாப்பிடுவாங்க.
பழையாக்கள்ல நாங்களும் இப்ப அதான் சாப்பிடுறோம் காலையில. பழைய சோறை கரைச்சி எடுத்து என்ன பச்சை மிளகா ஒன்று போட்டா அப்படி இருக்கு. அதான் ஹெல்த்தியான சாப்பாடு இப்ப என்ன.
அந்த பழைய சோறை பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம இன்றைக்கு நைட் சமைச்சோம்னா அதுக்கு தண்ணி ஊத்தி வைக்கணும்.
ம், தண்ணி ஊத்தி இரவே தண்ணி ஊத்தி வச்சிடணும்.
அதான் காலையில வடி வரும்.
ஓ, நல்லா இருக்கும். அதை வந்து வடிவா ஓ எடுத்துட்டு தேங்காய் பால் கொஞ்சம் விட்டு என்ன, தேங்காய் பால் கொஞ்சம் விட்டு ஒரு மிளகா அதோட வந்து வெங்காயம் சேர்க்கிறேன்டா, அது உங்களோட விருப்பம் என்ன, சேர்த்து சாப்பிடலாம்.
சொப்டா இருக்கணும்.
அப்படி இருக்கும் நல்ல ஹெல்த்தியான சாப்பாடு.
வயிறு வந்து அப்படியே குழு குழு.
ம்.
அல்சருக்கெல்லாம் நல்ல சாப்பாடு.
ம்.
இப்ப நான் எல்லாம் கொஞ்சம் கூட சாப்பிடணும் போல என்ன?
ஏன்?
எனக்கு கொஞ்சம் அல்சர் கூட.
எங்களுக்கும் தான்.
எல்லாருக்கும் தான். இப்ப எல்லாருக்கும் அல்சர் கூட தான்.
எங்களுக்கு இப்ப என்னன்னு சொன்னடா மச்சி, டைமுக்கு சாப்பாடு இல்லடா.
சில பேருக்கு வந்து
அந்த இது வெளியில அந்த வாங்கி இருக்கிறாள் என்ன?
சில பேருக்கு வந்து கூட சாப்பிடறால அல்சர் வரும், அந்த உரைப்பு சாப்பாடு சாப்பிடுற. சில பேருக்கு சாப்பிடாட்டி அல்சர் வரும்.
எங்களுக்கு அல்சர் அளவுக்கு இல்லடா.
Starting stage.
வரலாம்.
ஓகே மக்களே, இங்க காட்டுவோம். ஸோ மக்களே பாருங்க, நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. இங்க மிளகாய் இருக்கு, இங்க வெங்காயம் இருக்கு, இங்க வந்து மாங்காய் இருக்கு. என்ன தேவையான மூணு பொருட்களையும் வெட்டி வடிவா வச்சாச்சு. இதுக்கப்புறம் என்ன செய்யணும் நண்பன்?
இதுக்கப்புறம் தான் நம்ம இப்ப உப்பவில ரெடி பண்ண போறோம்.
ரெடி பண்ணணும் என்ன?
ஓகே.
அதுக்கான என்ன எடுக்கணும் இப்ப நம்ம?
சட்டி எடுக்கணும்.
சட்டி எடுக்கணும். மக்களே இங்க பாருங்க, சட்டி தான் இருக்கு. ஸோ சட்டி எடுத்தா இதை வந்து ஒரு வெப்பம் மண்ணை விழுந்துடக்கூடாது என்ன நண்பன்?
ஓ, சீதனம்.
நம்ம இந்த சட்டியை வந்து ஃபர்ஸ்டா கொஞ்சம் கழுவி வைப்போம் என்ன நண்பன்?
கழுவி எடுங்க.
அது சனுபுரம் கொஞ்சம் தண்ணி ஊத்துங்க, கழுவுவோம் வடிவா.
ஓகே.
மக்களே வடிவா சட்டியை வந்து கழுவிக்கணும். நீட்டாக கழுவிட்டு அப்படியே எடுத்துட்டு இந்த சட்டியை தண்ணியை வந்து இங்கே ஊற்றுவோம். ஊத்துன பிறகு மீன் என்ன?
இல்ல இல்ல, மீன் போடல மச்சி.
கடைசியா தான்
ஃபர்ஸ்ட்டுக்கு என்னன்னு சொன்னா
இந்த மூணு எவ்வளோத்தையும் போடணுமா இதுக்குள்ள?
ஓகே.
ஸோ மக்களே பாருங்க, முதல்ல வந்து மிளகாய் எவ்வளோத்தையும் இதுக்குள்ள போடுவோம். அதுக்கப்புறம் வந்து வெங்காயத்தை போடுவோம். அதுக்கப்புறம் மாங்காய்.
மாங்காய். ஓகே.
பாருங்க எல்லாத்தையும் போட்டாச்சு.
இப்ப மச்சி பாத்தீங்கன்னு சொன்னா சாப்பிடுங்க.
மக்களே இங்க பாருங்க.
புளிக்குதா? கடும் புளி.
அப்படி புளி.
அதான்டா சொன்னா ரெண்டு மாங்காய் உடச்சு இல்லைன்னா தெரியும் அந்த மாங்காய் எனக்கு எப்படி புளின்னு சொல்லி.
கடும்புளி.
கடும் புளி. இப்போ கொஞ்சம் தண்ணி விடுங்களா?
கொஞ்சம் தண்ணி வந்து
கொஞ்சம் விடுங்களா?
ஓகே.
ஓகே சரியா? இப்ப என்னது கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிற அடியில வந்து ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து இவ்வளவு அவியணும் விளங்குதா?
இதுதான் ஃபர்ஸ்ட் ஆயிடுச்சு இதுல.
இவ்வளவு அவிஞ்சு வந்துன்னு சொன்னா கொஞ்சம் கடையணும் அப்படி. எல்லாத்தையும் மாங்காய் கொச்சிக்காய் வெங்காயம் எல்லாம் சேர்த்து கடைச்சி போட்டு திருப்பி வந்து தண்ணி ஊத்தணும் இதுக்குள்ள.
பிறகு தண்ணி விடணும்.
தண்ணி விட்டு மீனையும் போட யூஸ் சரி.
ஐயோ, சரி, இப்ப என்ன செய்யணும் இதை தூக்கி?
ரெடி. ஈஸியான சாப்பாடு. இப்ப நம்ம அடுப்புல வைக்கணும் வேற.
முதல்ல
அடுப்பு ஊத்துற வந்து எங்கட சனு தானா?
ப்ரோ வாங்க ப்ரோ, உங்களை எதிர்பார்க்கிறோம் நாங்க.
என்ன அடியில எங்கட சமையல்ல வந்து ஒரு நாளுக்கு ஒரு வேலை.
அப்படி.
சனு வந்து தேங்காய் திருவி வெங்காயம் பட்டி பால் விழிவான். அப்படி அடுப்பை மூட்டுவான்.
அதான் சரி. அப்படி சொல்ல போனா ஜதுவுக்கெல்லாம் உண்டும் தெரியா, சும்மா சும்மா அது நிப்பான்.
இல்ல இல்ல, அவன் பழகிடுவான் பையன்.
ஸோ மக்களே அங்க பாருங்க, நம்மள சனுபுரம் மும்முரமாக அடுப்ப மூட்டுறதுக்கு தயாராகி கொண்டிருக்காரு.
அப்படியே வளைஞ்சு நில்லுங்க, மறைஞ்சிருந்தா தான் நெருப்பு பிடிக்கும்.
என்ன தெரிகிறது?
சரியானோ?
சனுபுரோவுக்கு ஆஸ்கார் விருது கொடுக்க போறோம். சாரி சாரி, ஆஸ்கார் நடிப்புக்கு தானே கொடுக்குறேன். இதுக்கு வேற விருது, சிறந்த சமையல்காரன் விருது சனுபுரோவுக்கு தான் நம்ம கொடுக்கணும். இது அடுப்பு மூட்டும் விருது.
அப்படியே குச்சியில பாத்தீங்களா?
ஓகே, நெருப்பு கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சுட்டு பாருங்க.
ஓகே நண்பன், நீங்க ஓகே.
என்ன செய்வோம்? சட்டி ஏற்றுவோம் என்ன? ஸோ மக்களே பாருங்க, நம்ம என்ன செய்ய போறோம்னு சொன்னா, இங்க பாருங்க, இந்த கலவையை இதுல வைப்போம் என்ன?
ஓகே, வைங்கள்.
இதில் வச்சிடுவோம். ஓகே, ஏற்றியாச்சு. மூடுவோம் என்ன?
ஓ, மூடுவோம்.
ஸோ மக்களே, இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னா தேவையான அளவு உப்பு போட போறோம் என்ன?
உப்பு போடுமா?
திறங்க சனு ப்ரோ. இப்போ பாருங்க கொதிக்குது. இப்போ என்ன செய்வோம்? உப்பு போடுவோம். ஒரு ஸ்பூன், ரெண்டு.
நண்பன் காணுமா?
இன்னும் கொஞ்சம் நண்பன், இதை காணாது நண்பன். இன்னும் கொஞ்சம் தேவைப்படும் உப்பு, காணாது.
ஓகே.
சரி, இப்போ என்ன
அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா அப்படியே கொதிக்குதானே? அப்போ கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் பண்ணி விடு, எல்லா இடத்தையும் சேர்ற மாதிரி. என்ன நண்பன், கொஞ்ச டைம்ல வந்து அவிஞ்சிரும்.
என்ன?
அப்படியே மூடி வைப்போம் நம்ம, ஆவி கூட.
சரியா, இந்த வேலையை நான் கையில எடுக்க போறேன் இப்ப. என்ன நண்பன்? அதாவது நான் உங்களுக்கு சமைச்சு பரிமாற போறேன் நண்பன்.
அதாவது எங்களுக்கு மட்டும் இல்ல, D-Goat வீடியோ பாக்குற எல்லாருக்கும் சமைச்சு தர போறேன்.
எல்லாருக்கும் சமைச்சு தருவோம் என்ன மக்களே, D-Goat மக்களே வாங்க என்ன, தொடர்ந்து பாருங்க என்ன.
அதான் நண்பன் சமையல் பிடிச்சிருந்தா சொல்லுங்க மறக்காம.
சொல்லுங்க, உங்களுக்கு ஒரு நாளைக்கு சமைச்சு தருவோம் என்ன.
கட்டாயம்.
அதாவது பெரிய அனௌன்ஸ்மெண்ட் தருவோம். எங்களோட சேர்ந்து பயணிக்கணும் என்ற ஒரு ஆசை இருந்தா மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்க.
அதான்.
அடுத்த ஒரு பயணத்துல உங்களையும் சேர்த்து இப்படி ஒரு காணொளி எடுப்போம் என்ன.
கட்டாயம்.
சேர்ந்து சாப்பிடுவோம். ஸோ உங்களோட கருத்துக்களை தான் உண்மையாகிறதா அல்லது பொய்யாகிறதா அந்த விடயம் இருக்குன்னு. ஸோ கருத்துக்களை பதிவு செய்யுங்க கமெண்ட் பாக்ஸ்ல. ஸோ மக்களே, இது அவிஞ்சு ஒரு அளவு அவிஞ்சு வந்துட்டு இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னா மஞ்சத்தூளை கொஞ்சம் போடுவோம்.
மஞ்சள் தூள் போடுவோம்.
நினைக்கிறேன் போதும் அண்டு இன்னும் கொஞ்சம் போடுவோம்.
காணும்.
போதும், இவ்வளவு போதும். பாருங்க, இந்த மஞ்சள் போட்டாச்சானே. இதுக்கப்புறம் இதை வந்து கலந்துட்டு கடைவோம். என்ன நண்பன்?
நல்லா கிடைங்களா?
கடைவோம்.
தண்ணி கூட மாதிரி.
இல்ல இல்ல, அளவுதான்.
தண்ணி காண நண்பன், இன்னும் விடணும் தண்ணி.
ஆனா
ஓ.
ஆ, ஓ.
கல்லு கொஞ்சம் லெவலா இல்லை என்ன கிலோ?
கல்லு லெவலா இல்லாததால நமக்கு அந்த இலையை தாங்க நண்பன், கையெல்லாம் சுடுது.
மடி மடி.
அப்போ
ஐயோ, ஓண்டா, கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ் நண்பன்.
முகத்துல வரந்தது. ஐயோ, எங்கட சனுவுக்கு இப்படி ஒரு கொடுமை நடந்துடா.
அப்படித்தான்.
என்ன டேய், உனக்கு என்ன பரவாயில்ல, தண்ணி வந்தது. சனுக்கு என்ன வந்தா? தேங்காய் எண்ணெடா.
ஓம் ப்ரோ, நான் பார்த்த ப்ரோ, கண்ணு இல்லை உங்களுக்கு. அந்த மீன் பொரிக்கக்குள்ளதானே.
ஓ.
இன்னும் கடையணுமா நண்பன்?
இல்ல, காணும்.
காணும் என்ன?
ஓகே.
அப்ப என்ன செய்வோம் இதுக்கப்புறம்?
இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம கடைஞ்சிட்டு தானே.
ஆம்.
இதுக்கப்புறம் நம்ம மீனை போடுவோம்.
மீனை போடணும்.
மீனை போடுவோம், கொஞ்சம் தண்ணியை விட்டோம்னு சொன்னா மூடி வச்சோம்னா ஒரு டைம்ல வந்து போய் ரெடி ஆயிடும்.
சரி என்ன, அதாவது மக்களே இன்னொரு விடயம் சொல்லணும். நாங்க வரக்குள்ளே மீன் எல்லாம் வாங்கி வந்து கழுவி எடுத்துட்டு வந்தோம். வெட்டி கழுவி எடுத்துட்டே வந்துட்டோம். அதாவது கிளீனா இருக்கு இப்ப மீன். அதை வந்து எங்களுக்கு டபுள் வேலைகள் இல்லை என்ன. எடுத்தா மீன் உள்ள போட்டா கொதிச்சா கறி இறக்குனா சாப்பிட வேண்டியதுதான்.
அவ்வளவுதான்.
அப்படி ஒரு இதெல்லாம் இருக்கு. இப்ப என்ன செய்ய போறோம்னு சொன்னா நாங்க மீனை போட போறோம் என்ன.
கட்டாயம்.
சரி ஓகே, நம்ம மக்களே இங்க பாருங்க, ஜப்பான் மீன், அதாவது கோல்டன் மீன் என்ன, கோல்டன் மீன் இருக்கு. இந்த இருக்கு பாருங்க. இதெல்லாம் நம்ம வந்து இந்த இதுல சேர்த்துப்போம் இப்ப. பாருங்க, முதலில் ரெண்டு மீன்களை போட வேண்டும். அதற்கு பிறகு அடுத்த மீன்களை போட வேண்டும்.
நண்பன் கலைச்சி கலைச்சி போடுங்களா?
சரி, ஓகே. இன்றைக்கு ஒரு புடி.
கட்டாயம் இன்னைக்கு
எல்லாரும் வாங்க. அதாவது இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன், இந்த உப்பவியல் பிடிக்கும் என்றாக்கள் வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. என்ன?
கட்டாயம் கட்டாயம்.
பிடிக்குமா பிடிக்காதுன்னு சொல்லுங்க. பிடிக்குமான்னு சொன்னா பெரிய ஹார்ட் ஒன்று தட்டி விடுங்க.
நண்பன், நான் நினைக்கிறேன் 2 கிலோ கூட வாங்கிக்கிறேன் மீனண்டி.
அப்படியா? இல்ல, அது இது வந்து 1.75 கிலோ கிட்ட வரும்.
கடவுளே.
கூடுது என்ன மீன்?
பரவாயில்ல நண்பன், என்ன செய்யற நீ? நம்மட ஆசைக்காண்டி வாங்கி நிப்பாரு. இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி விடுவோம், சரியா மச்சான்? இதுக்குள்ள?
நான் தான் விடுவேன், நான் தான் விடுவேன், நான்.
ஓகே.
தண்ணி விடுவோமா?
ஓகே மக்களே, தண்ணியை விட்டுப்போம். பாருங்க மிதோ.
ஓகே, விடுங்களா, நல்லா விடுங்களா, நல்லா விடுங்களா. விடுங்க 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 விடுங்க, அவியறதுக்கு தான் விடுங்க.
ஓகே.
ஓகே.
போதும் என்ன?
தண்ணி ரெண்டு
ஓகே, அதாவது போதுமான அளவு தண்ணியையும் விட்டாச்சு. அடிப்பத்திட்டா?
இல்ல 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 இல்ல.
கலக்கி விடுறேன்.
அப்பதான் மிக்ஸ் ஆகும்.
ஓ, இன்னும் கொஞ்சம் தண்ணி விடவா நண்பன்?
இல்ல இல்ல, கணக்கு.
போதும் தானே என்ன? ஓகே, நெருப்பை கொஞ்சம் கீழே மூட்டி விடுவோம்.
என்னன்னு சொன்னா ஜப்பான் மீன் வந்து டக்குன்னு வந்து
அவிஞ்சிரும் என்ன? ஒரு 10 நிமிஷத்துல அவிஞ்சிரும் என்ன?
ஓ, 10 நிமிஷத்துல அவிஞ்சிரும்.
அதான் என்னடா நண்பன், ஏன் இந்த மீனை ஜப்பான் மீனுன்னு சொல்றாங்க?
அதாவது எனக்கு தெரிஞ்ச இந்த விளக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா ஜப்பான்ல தான் கூட இந்த மீன் வளர்க்க நினைக்கிறேன்.
அப்படியா? இது உண்மையா இல்ல பொய்யா? அவ்வளவு தெரிஞ்ச விளக்கத்தை வச்சு சொல்றியா?
அதாவது அங்கால ஜப்பான்ல எல்லாம் வந்து கூட தொழில் வந்து மீன் பிடிலாம் இருக்கும். அதனால வந்து அதிகமா வந்து மீன் வளர்ப்பாங்களாம். அதுல வந்து ஜப்பான் மீன் என்று பேர் வந்த காரணம் அதை தான் இருக்கலாம், எனக்கு தெரிஞ்சு, வேற எனக்கு தெரியல.
அப்படி. Okay okay. அதாவது மக்களே, இந்த மீனுக்கு ஜப்பான் மீன் என்று பேர் வந்ததுக்கான காரணம் அதிகளவான மீன்கள் ஜப்பான்ல இந்த மீன்களை வளர்த்து அதை பிடிக்கிறாங்களாம். அதுக்காக வேண்டி தான் ஜப்பான் மீன் என்று பேர் வந்திருக்கான்னு மிது சொல்றாரு.
ஓகே.
நான் சொல்லல. என்ன பிரச்சனை அவருடைய வார்த்தை.
இல்ல மற்ற இல்ல மற்ற இன்னொன்றா டேய், இப்ப நான் வந்து 100% கன்ஃபார்ம் பண்ணல.
அதாவது இதுக்கும் எனக்கும் சனுபுரோவுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. நாங்கள் வேற ஆட்கள்.
இல்லடா டேய், நான் வந்து 100% கன்ஃபார்ம் பண்ணலடா, விளங்குதா?
இவருடைய பார்த்துக்கொள்ளுங்க. அது தயவு செஞ்சு மக்களே ப்ளீஸ் எங்களோட வந்து சண்டை பிடிக்காதீங்க.
எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன். அடே சரி, நம்ம மக்கள்கிட்ட பருவ விடுமேடா.
மிதுவோட வந்து. சரி, நீங்களே சொல்லுங்க, ஜப்பான் மீனை பத்தி முழு விவரம் தெரிஞ்சா அதை கொஞ்சம் கமெண்ட்ஸ் சொல்லுங்க.
கமெண்ட் சொல்லுங்க வடிவா.
அதுக்கப்புறம் நாங்களே தெரிஞ்சுப்போம் அது என்னன்னு.
அதுதானே எங்களுக்கும் தெரியும் மக்களே, நாங்க சின்னாக்கள் தானே.
என்ன? பாருங்க இது எவ்வளவு திறமை அடுப்பு மூட்டுறாரு.
கொஞ்சம் முடியுங்க.
ஸோ நண்பனுக்கு வர போறவங்க கொடுத்து வச்சவங்களா தான் இருக்கணும்.
அது தெரிஞ்ச நாங்க கல்யாணம் கட்டலன்றீங்க.
என்ன நண்பன் கொடுத்து வச்சிருக்கா?
சரி சரி.
மக்களே இப்ப என்ன செய்ய போறேன்னு சொன்னா கறி ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிட்டுன்னு.
ஓ
அது இப்ப நாங்க உப்பு புளி பார்க்க போறோம். அதோட நாங்க வாழை இலையும் எடுத்து வந்துட்டோம். என்ன நண்பன்?
ஓ
வாழை இலையும் பட்டியாச்சு, சாரி வாழை இலையும் பட்டிட்டு வந்தாச்சு. இப்ப நாங்க என்ன செய்ய போறோம்டா, இதுல வந்து உப்பு புளி பார்க்க போறோம்.
ஓகே.
ஸோ பார்த்துருவோம் பாருங்க. கொஞ்சம் எடுத்துப்போம். இது கூட இருக்கு நண்பன், கையில சுட்டு போடும் பிறகு.
சூப்பர் இருக்கு.
பட் இன்னும் கொஞ்சம் எடுப்போம். அனு உரைப்பாய்க்கு நான் சொன்னேன் ப்ரோ, சனு ப்ரோ.
இல்ல இல்ல, உரைப்பு தான் சரி.
புளிய போடுறீங்க.
புளி வடி வடி.
புளி கணக்கு தானே.
செம்ம நண்பன். எல்லாம் அளவா இருக்கு உப்பு.
ஓகே.
அப்ப என்ன இறக்குவோம் என்ன?
அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா இனி நம்ம இதை வந்து இறக்குற தருவார் தான் இது. இதுக்கு மேல அவியம்னு சொன்னா மீன் உடைஞ்சு போயிரும். புரியுதா? அப்படியே கையோட இறக்கி அப்படியே சாப்பிடுவோம் நம்ம.
சாப்பிடுவோம் என்ன?
ஓகே.
இப்போ டேஸ்ட் எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ என்ன செய்ய போறோம்? கையோட இறக்கி சாப்பிட போறோம்.
சாப்பிட போறோம்.
என்ன செய்வோம் சனு ப்ரோ? இதை வந்து படத்தை போடுவோம் என்ன? அதாவது இந்த வாழை இலையை வந்து நடுவுல வடிவா விரிச்சிடுவோம் என்ன? ஓகே, விரிச்சாச்சு. அதாவது மக்களை இங்க பாருங்க, நாங்க சோறெல்லாம் போட்டு எடுத்தாச்சு என்ன? நேற்று சோறெல்லாம் போட்டு எடுத்துட்டோம். ஸோ மக்களே, நாங்க இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னா, என்ன செய்ய போறோம் சொல்லுங்க நண்பன்.
நீ என்ன செய்யற? இப்படி இலை போட்டு கொஞ்சம் இருந்தாலே விளங்கி உங்களுக்கு.
வேட்டைக்கு தயாராக போகிறோம்.
ரெடியா
ஸோ இந்த சோறு வந்து இருக்கு, அதை வந்து இதில் போடுவோம் நண்பன். அதை வந்து செஞ்சிருங்க.
வாங்க
வாங்க வாங்க வாங்க. சோறை முன்னுக்கே காட்டிட்டேன் நண்பன்.
காட்டிட்டீங்களா?
அதுக்கு கூட பில்டப் தேவையில்லை.
இல்ல பரவாயில்ல.
பரவாயில்லண்ணே. நண்பன் சோறு எடுக்கிற விதத்தை பார்த்தாலே தெரியும் வெறும் குடும்பஸ்தனா ஆப்புறாரு.
அடே, இது வந்து வீட்டை வந்து குத்தி நரிச்சான்.
முத்தரிசினே.
மூடரிசி பெரியா யூஸ் பண்றல.
பண்ணல.
இங்க எல்லாரும் தெரியும் தானே நம்ம ஏரியா பாட்டியே.
ஓ.
எல்லாரும் வெள்ளாமை செய்யறபடியால. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா தேவையான அளவுக்கு சோறு எடுத்தோம். இப்ப நம்ம கறி எடுக்க போறோம்.
கறி எடுக்க போறோம் இப்ப என்ன? அப்ப ஜதுவுக்குங்க நண்பன் சோறு கறி எல்லாம்?
இல்ல, மூணு பேர் காணும் தானே.
காணும் என்ன? ஜது அப்ப கொஞ்சம் உள்ள வாமா.
வேஸ்ட் பண்ணக்குள்ள காணாடி எடுப்போம்.
காணாடி எடுப்போம் சரியா?
சரி, உள்ள என்ன?
இந்தாங்க, இதை கொஞ்சம் வச்சு பாருங்க, இதை கொஞ்சம் வச்சு பாருங்க.
சரி, ஓகே.
பாத்தீங்கன்னு சொன்னா சனு எப்படி கறி?
அப்படி வச்சு சுடுங்க. ஓகே.
சனு கறி எப்படி வேணும்?
இது நண்பன், நீ சனுட்ட கேட்க கூடாடா, என்னட்ட கேட்க உண்டா கறி எப்படி?
என்னடா சனு வந்து இன்றைக்கு வந்து என்னன்னு சொல்ற பாத்துட்டு ராணி, அதனால அது தெரியும் உலகம்.
ஜது கேட்கான் நண்பன், ஏன்டா உப்பு போட, சாரி உப்பு போடல, ஏன்டா பால் ஊத்துறேன் கேட்கான் நண்பன். இவ்வளவு நேரமும் என்னடா சொல்லி திரிக்க, நாங்க உப்பவியல் செய்யறோம் உப்பவியல் செய்யறோம்னு சொல்லி திரிக்க, இவங்க இருக்கான் பால் ஊத்தலையாண்ட இருக்கான்.
உண்மையாவா?
ஓ, வாயிலே பால் ஊத்துண்டா.
இந்த டேஸ்ட் பாருங்க.
இந்தாங்க டேஸ்ட் பாருங்க.
பாருங்க, இந்த மாங்காய் எல்லாம் போட்டு எப்படி சாப்பிடணுமா? எல்லாம் மிக்ஸ் பண்ணணுமா அடிலு? வளமையாடா நான் தான் வந்து பகிர்றது எங்க எங்களோட Voice of Anushan டீம்ல வந்து நாங்க தான் சாப்பாடுல மட்டும் பகிர்வோம்.
பகிர்றது.
அது பழகிட்டு.
நாங்கல்ல, நீ என்ன நண்பன்?
அது சரிடா. ஓகேயா?
ஓகே.
அவருக்கு சொதி கொஞ்சம் கூட இருந்தா தான் அவரு சாப்பிடுவார்.
அவர் என்ன நம்மள மாதிரி ஆள் தான் போல என்ன?
ஆமாண்டா. எனக்கு சொதி ஒன்று சொன்னாலே பயங்கர சந்தோஷம்டா.
அது உப்பவியல் ரசதி என்ன சரி.
வேற லெவலா இருக்கு.
இருக்குது பாருங்க மக்களே.
ஓ.
இது மிகவும்
ஓகே டிலு.
ஆரம்பிப்பேனே.
நீங்க சமைச்சதை நீங்க ஃபர்ஸ்ட் டேஸ்ட் பண்ண
நான் தான். ஐயோ.
<laughs> இல்ல
ஃபர்ஸ்ட் என்ன டேஸ்ட் பண்ணி பார்க்க போறான்னு நினைச்சேன், சொல்லலாம்னு நினைச்சேன்.
இல்ல இல்ல, என்னடா நீ தானே சமைச்ச நீ. நாங்க சமைச்சிருந்தா அப்புறம் நீ டேஸ்ட் பண்ணிக்கலாம். நாங்க சமைச்ச உடனே நாங்களே பண்றோம்.
சரி.
கொஞ்சம் சுடுது மக்களே.
இப்ப நான் ஐயோ விடுங்க.
வேற லெவலா? இல்ல இல்ல. தம்பி சாப்பிடுடா.
கொஞ்சம். சரி அதுவா.
மாங்க கொஞ்சம் எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் எடுத்துக்கலாம்.
புரி.
என்னடா என்ன விடுவீங்களா?
ஆ?
இப்படி விடாங்க.
என்ன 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 விடுவீங்களா?
அவரை விட்டா முடிஞ்சிடும்.
ஏய் என்ன விடுவீங்களா?
அது கொஞ்சம்
ஏய், விடுங்களா?
சொல்லி நிறுத்துங்க, நான் ஒண்ணு எடுத்து.
சரி, நான் ஆரம்பிக்கட்டா?
ஆமே.
சரி ஓகே மக்களே, இப்ப என்னோட டர்ன். இப்ப பார்த்துப்போம். இதுல கொஞ்சம் மீன் எடுத்துப்போம். என்ன முள் இருக்குதுல, முள்ளெல்லாம் எடுத்து இங்கே போட்டுட்டு இந்த மீனை கொஞ்சம் எடுப்போம். ஓ சுடுதுடா. ஓகே, இந்த மீனை கொஞ்சம் எடுத்து இதுல போடுவோம். சரியா?
ஓகே.
போட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் மாங்காய் எடுக்கணும்.
ஓகே.
மாங்காய்.
கொஞ்சம் கொஞ்சிக்கா அண்ணா, கொஞ்சிக்கா.
ஏய், பத்த வைக்கிறதுக்குன்னு அவ்வளவு ஆசை உங்களுக்கு. சரி கொஞ்சம் சோதி.
ஓகே.
விட்டு போட்டா அப்படி எடுத்தா அப்படியே ரவுண்டு கட்டணும். என்ன ரவுண்டு கட்டி எடுத்து
அப்படி.
அதான் உள்ள போறா.
அடி அடி.
இல்ல இல்ல, இவரு சமைச்சானே அதெல்லாம் நல்லா இல்ல.
நல்லா இருக்குடா.
உண்மையிலே அருமையா இருக்கு மக்களே.
வேறு என்ன ஊறி அட்டகாசமா இருக்கு.
என்ன மக்களே, இதுக்கு மேல எங்களால வெயிட் பண்ணலாம்.
இதுக்கு மேல நான் நான் ரீச்சபிள். என்ன நீங்க தேடி கூட கண்டுபிடிக்க மாட்டேன் இனிமேல்.
நீங்க பாடி
அடி நண்பன்.
உண்மையிலே மீனை பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது என்னன்னு சொல்றேன், கடுமையா அவியல, நார்மல் அவியல, சரியான ஒரு பதத்துக்கு வந்தீங்க. மீனை பார்த்தீங்களா சானு? எப்படி அடிப்பொலியான சாப்பிடணும்னா.
என்ன அதாவது மக்களே, மிது நண்பன் மீன் வாங்கக்குள்ள பெரிய மீனா வாங்குடா அப்படின்னு சொன்னான்.
உப்பையில.
நாங்க போய் பார்த்தோம், அங்க பெரிய மீன் எங்களுக்கு கிடைக்கல. என்னடா இது? அதுக்கப்புறம் ஒரு அளவான மீன் தான் வாங்கிட்டு வந்தேன். இன்னும் கொஞ்சம் பெரிய மீனா இருந்திருந்தானே நண்பன் வேற லெவலா இருந்திருக்கும்.
வரல. உண்மையிலேயே நண்பன் கேட்டவன் என்னடா 2 கிலோ வாங்க, நான் சொன்னேன் இல்லை மச்சான் 1.5 கிலோ வாங்க. என்னடா நான் நினைச்சேன் வந்து பெரிய மீன் தானே, 1.5 கிலோன்னு சொன்னா கணக்காரிக்கும்னு சொல்லி. ஆனா இப்பதான் எனக்கு இவ்வளவு சின்ன கொஞ்சம் ஓகே பரவாயில்ல, எல்லாம் எங்களோட வயிற்றுக்குள்ள போக போகுது. என்னடிலு?
நீங்க யோசிப்பீங்க, என்னடா மாடு வைக்க போற சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றானே சொல்லி. நல்லா இருக்கு. ஓகே மக்களே, நாங்க வீடியோ முடிக்கிற நேரம் வந்துட்டு என்ன நண்பன்? ஸோ நாங்க இனிதான் ஆரம்பிக்க போறோம், இன்னும் ஸ்டார்ட் ஆகல. இதுக்கு முதல்ல நாங்க வெறித்தனமா சாப்பிட்டுருப்போம், இதுக்கு பிறகு இன்னும் வெறித்தனமா சாப்பிடுவோம். என்ன நண்பன்? ஸோ நாங்க வீடியோ முடிக்கிற நேரம் வந்துட்டு வீடியோ முடிக்க போறோம். என்ன நண்பன்? அதாவது இப்படி ஒரு அழகான நேரத்தை உருவாக்குன நண்பன் மிதுவுக்கு மனமார்ந்த நன்றி. என்ன எங்களோட D-Goat channel சார்பாக
அப்படிலாம் இல்லை நண்பன், நண்பன் என்று சொல்லி போட்டு அப்புறம் என்ன நன்றி சொல்றேன். நண்பன் என்று சொன்னாலும் நன்றி இல்லாம வரக்கூடாது.
கண்ணாலைக்கு பிறகு ஒரு நல்ல சாப்பாடு, அதுவும் வயல்வெளிக்கு பக்கத்துல இருந்து சாப்பிடுற மாதிரி ஒரு டைம் கிடைச்சிருக்கு. நல்ல ஒரு நேரம் இது, உண்மைக்கும் மறக்கல அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு இந்த வாழ்க்கையில. அந்த வகையில சனு ப்ரோ, நன்றி, நன்றி.
நன்றி.
ஸோ மக்களே, எங்களோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காம எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் ஐக்கானையும் ஆல்ல போடுங்க. அப்பதான் நம்ம வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா கிடைக்கும். அதோட நண்பன், உங்களோட சார்பாக நான் சொல்லலாமே.
உண்மையிலேயே எங்களுடைய நண்பன் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. உண்மையிலேயே நண்பன் வந்து தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோ எல்லாம் போட்டு வராரு. உண்மையிலேயே அதுக்கு நீங்க ஆதரவு கொடுங்க. என்ன, நீங்க எவ்வளவுக்கு ஆதரவு கொடுக்கீங்களோ அதுக்கே மாதிரி தான் அவரும் மேலும் வளரலாம். மற்றது முன்னாதும் கவலையா ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தான், யூடியூப் விட்டு வெளியே போறதா இருந்து. உண்மையிலே அதெல்லாம் பார்க்க கவலையா இருந்துச்சு. என்ன சொன்னோம், உண்மையிலேயே பார்க்குற மக்கள் நீங்க தான் அவருக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்கணும். அப்படி நீங்க சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நம்புறேன். நம்பிக்கையிலே நாங்களும் விடைபெறுகிறோம். என்ன?
என்ன அப்ப D-Goat channel and Voice of Anushan team உங்களிடமிருந்து விடைபெறுறோம். பாய்.